தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் பாடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும் என்பதை கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து எனக்கு ஆதரவு தருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த உங்களுக்காண்டி ஒரு பாடல். செவ்வந்தி பூவழகி செந்துருக்க பொட்டழகி, செவ்வந்தி பூவழகி செந்திருக்க பொட்டழகி, மல்லிகை மொட்டழகி மணக்கு நல்ல முத்தழகி. செவ்வந்தி பூவழகி செந்துருக்க பொட்டழகி, மல்லிகை மொட்டழகி மணக்கும் நல்ல முத்தழகி. செம்பவள பேரழகி செந்தமிழின் பேச்சழகி, செம்பவள பேரழகே செம்பவள பேரழகே செந்தமிழின் பேச்சழகே, சின்னஞ்சிறு இடையழகி சித்திரப்பூ விழியழகே. வண்ண வண்ண விழியழகி வாட்டமான உடலழகி, வண்ண வண்ண விழியழகி வாட்டமான விழியழகி உடலழகி, கட்டான உடம்பழகி கட்டழகி நீயுவாடி, கட்டான உடலழகி கட்டழகி நீயுவாடி. சங்கு போல் கழுத்தழகி சங்கு போல் கழுத்தழகி சங்கீத குரலழகி, சங்கு போல் கழுத்தழகி சங்கீத குரலழகி, சின்ன சிரிப்பழகி நீ சிரிச்சாலே முத்துதுரோ, சின்ன சிரிப்பழகி நீ சிரிச்சாலே முத்துதிரோ. செவ்வந்தி பூவழகி செந்திருக்க பொட்டழகி, செவ்வந்தி பூவழகி செந்திருக்க பொட்டழகி, மல்லிகை மொட்டழகி மணக்கும் நல்ல முத்தழகி, மல்லிகை மொட்டழகி மணக்கும் நல்ல முத்தழகி.